இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ். தலையில இங்க பலமா அடிபட்டதால இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டான். Memory loss. First time இவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப எப்படி இருந்தான் தெரியுமா? இப்படி இருந்தவன் இந்த 3 நாளா பண்ற அட்டகாசம் இருக்கே.
இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகவும் வெளிப்படைத்தன்மைக்காகவும் தான் வக்ஃபு திருத்த மசோதா வந்து நிறைவேற்றிருக்கோம்னு மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க.
பதில சொல்றா.
இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும். எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்?
தமிழ கொல்றானே.
அந்த மாதிரிதான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடயா செய்யறாங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
எதிர்ப்பா செய்யணும்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக தானே செய்யறார்கள். என்ன சார் ஒரு பாயிண்ட்? இஸ்லாமியர்களுக்கு மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க.
அற போது என்னால யாரை எழுப்பி விட்டது?
மத்திய அரசு ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும்.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
அப்படி இருக்கும் போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும்.
டைம் இல்ல.
அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும். தமிழ்நாடு முழுக்க இன்று தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டங்கள், அடையாள ஆர்ப்பாட்டம் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
வக்பு வாரியம் பிஜேபிக்கு எதிரான ஒரு போராட்டம், சூப்பர். அந்த போராட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் வரும்போது பிடிச்சாங்க பாருங்க ஓட்டம் அப்படின்னு சொல்ற வீடியோவா மாறுது.
நீ ஏன் சிரிச்ச?
இல்ல, அந்த மேட்ரு கிட்ட இருந்து நான் எஸ்கேப் ஆயிட்டேன்ல, அதை நினைச்சு சிரிச்சேன்.
ஏங்க, எல்லாருமே போராட்டம் நடத்துவாங்க, எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் போராட்டம் நடத்துவாங்க. ஆனால் நீங்கள் போராட்டம் நடத்துகிற பல போராட்டங்களை பார்த்து இருக்கிறோம். அதில் எல்லாத்துலேயுமே உங்களை கைது செஞ்சுருக்காங்க, 6 மணிக்கு மேலே உங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த 3 காவல்துறை அதிகாரிகளை பார்த்த உடனே ஒரு குரூப் ஆஃப் தாவேக்காவினுடைய அந்த தொண்டர்கள் அப்படியே ஓடுற ஓட்டம் இருக்குது பார்த்தீங்களா?
அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன அவனு ஓடலடா.
நிறைவேற்றப்பட்டிருக்கும் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும்.
என்ன பண்ணுவீங்க? அண்ணனுக்கு என்ன பிரச்சனை என்ன பண்ணுவீங்க? என்னையா பண்ணுவீங்க? அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை.
இந்த சட்டத்தில் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
இஸ்லாமியர்கள் தொடர்ந்து அச்சம் தெரிவித்து வருகிறார்கள்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
மேலும் அந்த அச்சம் அவர்கள் நன்றாகவே நமக்கு தெரிய இருக்கிறது.
ஏன் இப்படி பாக்குறாரு?
இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் தமிழக வெற்றி கழகமும் தலைவர் அவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள்.
இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
மேலும் மேலும் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் முழு விபரம் அதில் இருக்கிறது. ஆகவே மற்றவர்களைப் போல நாங்களும் வந்தோம் போனோம் இருக்க மாட்டோம்.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகவும் வெளிப்படைத்தன்மைக்காகவும் தான் வக்ஃபு திருத்த மசோதா வந்து நிறைவேற்றிருக்கோம்னு மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்?
டேய் டேய் டேய், மூஞ்சி மொகரையும்.
இதுல எது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கு? இது பத்திரிகையாளரோட கேள்வி. பத்திரிகையாளரை வியக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் ஒரு கட்சியில் இருக்காருன்னா அது புஸ்ஸி ஆனந்த் தான் அப்படிங்கிறது அவருடைய பதில இருந்து வந்துச்சு.
அந்த மாதிரி தான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடயா செய்யறாங்க.
என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
கஜினி முகமது எத்தனை முறை படையெடுத்தார் அப்படிங்கிறது கேள்வியா இருக்கும். கேள்வியவே ஒருத்தன் பதிலா எழுதுவான். கஜினி முகமது எத்தனை முறை படையெடுத்தார் என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. கஜினி முகமது எத்தனை முறை படையெடுத்தார் என்றால் அவர் அத்தனை முறை படையெடுத்தார். அவர் அத்தனை முறை படையெடுத்ததுனால தான் அவர் எத்தனை முறை படையெடுத்தார் என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. எத்தனை முறை படையெடுத்தார் என்பதை அத்தனை முறை படையெடுத்த கஜினி முகமதுக்கு தான் தெரியும். ஒரு கேள்வியவே பதிலா 4 பக்கத்துக்கு எழுதக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆள் தான் புஸ்ஸி ஆனந்த்.
எதிர்ப்பா செய்யணும்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக தானே செய்கிறார்கள்.
நான் இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான், மெமரி லாஸ் பேஷண்ட்.
என்ன சார் ஒரு பாயிண்ட்? இஸ்லாமியர்களுக்கு மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா.
இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த ஹாஸ்பிட்டல்லயே இவனுக்கு ஒரு பேஷண்ட்டும் இருக்கான்.
டாக்டர் பால்,
மத்திய அரசு, ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும்.
எதுவுமே புரியலப்பா, தமிழ்ல பேச சொல்லுப்பா.
என் ஆனந்த் அவர்கள் பேசின பேச்சுக்கள் எதுவுமே கிளாரிட்டி கிடையாது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிளாரிட்டி இல்லாமல் சினிமா டயலாகை மட்டும் வச்சு அடுத்ததாக கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மெத்தடு தான்.
ஆமாங்க,
இந்த மெத்தடு எந்த அளவுக்கு சியூட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. விஜய் அவர்கள் கூட 20, 30, 40 வருஷமா பயணித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றதோடி மட்டும் இல்லாம
நானும் எவ்வளவோ திட்டி பாக்குறேன், ரோசமே வரமாட்டேங்குதுடா, உன்னால போக மாட்டேங்கிறானே.
இந்த ஒரு எலெக்ஷன்ல தெரிஞ்சிடும் இந்த மெத்தடு ஒர்க் ஆகுமா இல்ல ஃபெயிலியர் மாடலா அப்படின்னு சொல்லி.
அப்ப பேசிக்கிறேன்டா.
நான் வந்தா தானே.
ஒருபடி மேல போய் தமிழக வெற்றி கழகம் நாங்க விடுவோமா?
ஒரு 5 நிமிஷம் இவனுக்கு சைக்கிஷமா நீங்க உட்காரணும்.
பத்திரிகையாளர்கள் வந்து புஸ்ஸி ஆனந்தை சந்திக்கிறாங்க. பொதுச் செயலாளராச்சு, வக்பு வாரிய சட்ட திருத்தம் வந்திருக்கு. அப்போ கடுமையான கேள்விகளை வந்து புஸ்ஸி ஆனந்த் எழுப்பியிருப்பாரு பத்திரிகையாளர் நோக்கி அப்படின்னா,
நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கிறாங்களோ. சமாளிப்போம்.
பிஜேபி கொண்டு வந்த சட்டம் இஸ்லாமிற்கு எதிரான சட்டம் அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு முழுக்க நீங்க போராட்டத்தை அறிவிச்சு.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும். அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.